வேலூரில் உரிய ஆவணமின்றி இயக்கப்பட்ட ஆட்டோக்கள் பறிமுதல் செய்தனர் போக்குவரத்து போலீசார். வேலூர் நகரிலும் மக்கள் தாம் விரும்பும் இடத்திற்கு செல்ல ஆட்டோக்களை தான் பயன்படுத்தி வருகின்றனர். இதனால் வேலூரில் ஆட்டோக்கள் அதிக அளவில் இருக்கின்றது. வேலூரில் உரிய ஆவணமின்றி இயக்கப்படுவதாக வந்த தகவலின் அடிப்படையில் வேலூர் போக்குவரத்து போலீசார் வாகன தணிக்கையில் ஈடுபட்டனர். இந்த வாகன தணிக்கையின் பொழுது உரிய ஆவணமின்றி இயக்கப்பட்ட 10க்கும் மேற்பட்ட வாகனங்களை பறிமுதல் செய்தனர். மேலும் இன்சூரன்ஸ், சீருடை, அதிவேகமாக வருதல், அதிக சுமை கொண்டு வந்த வாகனங்களுக்கு 1000 முதல் 5000 வரை அபராதம் விதித்தனர். மேலும் இருசக்கர வாகனங்களில் ஹெல்மெட் அணியாமல் வந்த வாகன ஓட்டிகளுக்கும் அபராதம் விதிக்கப்பட்டது. மேலும் டிசம்பர் 1ஆம் தேதி முதல் தலைக்கவசம் அணிவது கட்டாயம் என மாவட்ட போக்குவரத்து காவல்துறை அறிவித்துள்ளது. தவறும் வாகன ஓட்டிகளுக்கு ரூபாய் 1000 அபராதம் விதிக்கப்படும் என இருசக்கர வாகன ஓட்டிகளிடம் எச்சரித்து அனுப்பினர் காவல்துறையினர்.